நாகை கடற்பரப்பில் சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன்பிடித்த பூம்புகார் மீனவர்கள் 7 பேரை காவல்துறையினரும் மீன்வளத்துறையினரும் சிறைப்பிடித்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் சுருக்குமடி வலையை பயன்படுத்தி நாகை கடற்பரப்பில் அனைத்து நாட்களிலும் மீன்பிடித்து வருவதாக புகார் எழுந்தது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நாகை மாவட்ட மீனவர்கள் சுருக்குமடி வலையை பயன்படுத்துவதால் மீன்வளம் அழிவதாக வேதனை தெரிவித்திருந்தனர். இதுகுறித்து அக்கரைப்பேட்டை கிராம நிர்வாகிகள் மற்றும் 27 கிராம பிரதிநிதிகள் இணைந்து ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் ஆணையிட்டபடி 2 விசை படகுகளில் மீன்வளத்துறை அதிகாரிகள் தலைமையில் துப்பாக்கி ஏந்திய 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் கடலில் சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டனர். அப்போது சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன்பிடித்துக் கொண்டிருந்த பூம்புகார் பகுதி மீனவர்கள் 7 பேரை சிறைப்பிடித்தனர். சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன் பிடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகை மாவட்ட மீனவர்கள் இன்று வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கையால் தற்போது அமைதி நிலவுவதாக மீனவர்கள் தெரிவித்தனர்.
இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எந்த ஒரு சுருக்குமடி போட்டும் உள்ள இல்லை. இதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. இது இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் கிராமங்கள்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 30 கிராமம் இன்னைக்கு தொழில் மறியல் பண்ண போகிறோம். இந்த சுருக்குமடியை கண்டித்து அரசாங்கம் எங்களுக்கு உதவி பண்ணாலும் இருந்தாலும் இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நாங்கள் அதில் ஐயம் இல்லாமல் நாங்கள் இருக்கோம். அதனால் மேற்கொண்டும் மேற்படி எங்களுக்கு அரசாங்கம் இது மாதிரியான சூழ்நிலை ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் அரசாங்கம் கண்டிப்பாக அதை கையில் எடுக்கணும். அரசாங்கத்தோடு சேர்ந்து நாங்களும் பயணிக்கணுங்கிற எண்ணமும் எங்கள் கிராமம் எங்கள் மாவட்ட ரீதியாக எங்கள் மக்களுக்கு அனைத்து பேருக்கும் இருக்குது.
சிறைப்பிடிக்கப்பட்ட 7 மீனவர்களிடம் மாவட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் நிலையில் நாகை துறைமுகத்தில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். அங்கு இன்று மாலை நடைபெறவுள்ள 27 மீனவ கிராம நிர்வாகிகள் கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.